ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், பகல் மற்றும் இரவு. இந்த ஸ்தூல பகல் மற்றும் இரவு அல்ல, இதனுடைய ஞான அர்த்தத்தை தந்தை கூறுகின்றார். பார்ப்போம். பாபா சொல்கிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, பதீதத்திலிருந்து தூய்மை ஆவதற்காக தந்தையை நினைவு செய்யுங்கள். இப்போது நீங்கள் வீடு திரும்ப வேண்டும். இதற்காகத்தான் நீங்கள் பக்தி மார்க்கத்தில் தலையை உடைத்து கொண்டீர்கள். ஆனால் ஒருவர் கூட முக்தி தாமம் போக முடியவில்லை. ஒருவர் கூட உண்மையான வீட்டினுடைய அறிமுகம் தெரியாது. பாபாவை நினைவு செய்து கொண்டே இருங்கள். மேலும் சுய தரிசன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருங்கள். அல்லா மற்றும் ஆஸ்தி பாபாவை நினைவு செய்யுங்கள். மேலும் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தை சுற்றுங்கள். ஆனால் மாயா உங்களை மறக்கடிக்க விடுகிறது. மாயாவினுடைய புயலானது தீபத்தை அணைய வைக்கிறது. மாயா மிகப்பெரிய பலசாலி. குழந்தைகளை மறக்க வைக்கும் அளவிற்கு மாயாவிற்கு அவ்வளவு சக்தி உண்டு. அந்த மகிழ்ச்சி நிலையாக இருப்பதில்லை. நீங்கள் பாபாவை நினைவு செய்ய அமர்கின்றீர்கள். ஆனால் புத்தியானது சிறிது நேரத்தில் மற்ற விஷயத்துக்கு போய்விடுகிறது. இவை அனைத்தும் குப்தமான கருத்துக்கள். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நினைக்க முடிவதில்லை. இருந்தாலும் சிலருடைய புத்தியானது அலை பாய்ந்தாலும் சிலர் கூடிய விரைவில் சரியாகிவிடுகின்றனர். எனவே கர்மம் விகர்மமாக ஆகாது. தலைகீழான கர்மம் செய்ய வைக்கும் மாயாவே அங்கு இருக்காது. சத்தியுகத்தில் ராவணன் மற்றும் ராமரின் விளையாட்டு. அரைக்கல்பம் ராமராஜ்யம், அரைக்கல்பம் ராவணராஜ்யம். இதைத்தான் பகல் மற்றும் இரவு என்று கூறப்படுகிறது. சங்கம யுகத்தில் பிராமணர்கள் மட்டும்தான் உள்ளனர். இப்போது பிராமணர்களாகி நீங்கள் புரிந்துள்ளீர்கள், இரவு முடிந்து பகல் வரப்போகிறது என்று. இதை சூத்திர வர்ணம் உடையவர்கள் சிறிதளவும் புரிந்து கொள்வதில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. வானப்பிரஸ்தி நிலை. இந்நிலையை பற்றி தந்தை எத்தனையோ முறை எத்தனையோ முரளிகளில் கூறியிருக்கிறார். ஆனாலும் மீண்டும் மீண்டும் தந்தை நமக்கு புரிய வைக்கின்றார். அதனை பற்றி சற்று பார்ப்போம். பாருங்கள், பாபா எப்போது வானப்பிரஸ்த நிலைக்கு செல்கிறாரோ அப்போது தந்தையை பாதுகாப்பது குழந்தைகளுடைய கடமையாகும்.
லௌகிகத்தில் அப்படி அவர்கள் சன்னியாசிகள் போல் மாறிவிடுவார்கள். எப்படி இவருடைய லௌகீக தந்தையானவர், பிரம்ம பாபாவுடைய லௌகீக தந்தையானவர் வானப்பிரஸ்தி நிலையை அடையும் போது நான் பனாரஸிற்கு சென்று சத்சங்கம் நடத்த வேண்டும், என்னை அங்கே அழைத்து செல்லுங்கள் என்று கூறியிருந்தார். சரித்திரம் சொல்லவும் நீங்கள் பிராமணர்கள் பிரஜாபிதா பிரம்மகுமார் குமாரிகள். பிரஜாபிதா பிரம்மாதான் மனித சிருஷ்டியில் அனைவரையும் விட முதல் நிலையானவர். ஆனால் இவரை ஞானக்கடல் என்று கூற முடியாது. பிரம்மா விஷ்ணு சங்கரும் கூட ஞானக்கடல் இல்லை. சிவபாபா தான் எல்லையற்ற நிராகார் பரம்பிதா பரமாத்மா. எப்பொழுது எப்படி வருவார்? அவருடைய ஜெயந்தியை ஜெயந்தியானது கொண்டாடப்படுகிறது. இது யாருக்கும் தெரியாது. இவர் கர்ப்பத்தில் வருவதில்லை. புரிய வைக்கிறார். அதிகமான பிறவியின் இறுதி பிறவியில் வானப்பிரஸ்த நிலையில் நான் இவருக்குள், அதாவது பிரம்ம பாபாவுக்குள் பிரவேசமாகிறேன். மனிதர்கள் எப்போது சந்நியாசம் செய்கின்றனரோ அதை வானப்பிரஸ்தி நிலை என்று சொல்லப்படுகிறது. எனவே பாபா உங்களுக்கு கூறுகிறார், குழந்தைகளே, நீங்கள் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவி எடுத்து விட்டீர்கள். இதுதான் அதிகமான பிறவியின் இறுதி பிறவியாகும். கணக்கு தெரியும் அல்லவா? நான் இவருள் பிரவேசம் செய்துள்ளேன். இவருடைய ஆத்மாவானது எங்கு அமர்ந்துள்ளதோ அவருக்கு அருகில் நான் அமர்கின்றேன். எப்படி குருமார்கள் தன்னுடைய சிஷ்யனுக்கு முன் சிம்மாசனத்தில் அமர்வார்களோ அதே போல இவருடைய இடமும் இதுதான். நெற்றியின் இரு புருவ மத்தி என்னுடைய இடமும் இதுதான் என சொல்கின்றார். ஏ ஆத்மாக்களே, என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், பாவம் விநாசமாகும். மனிதனிலிருந்து தேவனாக மாற வேண்டும் அல்லவா? இதுதான் ராஜயோகம். புது உலகிற்காக அவசியம் ராஜயோகம் தேவை. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினுடைய அடித்தளத்தை நாட்டுவதற்காக நான் வந்துள்ளேன் என்று பாபா கூறுகின்றார். குருமார்கள் அதிகம், ஒருவர்தான் சத்குரு, அவரே சத்தியமானவர், மீதி அனைவரும் பொய்யானவர்கள். இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை, பாபாவிடமிருந்து சக்தி எடுக்க வேண்டும் என்றால் சேவையில் ஈடுபட்டிருங்கள். எந்த குழந்தைகள் அனைத்தையும் தியாகம் செய்து பாபாவுடைய சேவையில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் பிரியமானவர்கள்.
மனதிலும் இடம் பிடிக்கக்கூடியவர்கள். கேள்வி: குழந்தைகளிடம் குஷியானது நிரந்தரமாக ஏன் இருப்பதில்லை? அதற்கு காரணம் என்ன? பதில்: நினைவு செய்யக்கூடிய சமயத்தில் புத்தியானது அலைப்பாய்கிறது. நிலையான புத்தி இல்லாத காரணத்தினால் குஷியானது இருப்பதில்லை. மாயாவினுடைய புயலானது தீபத்தை அணைய வைக்கின்றது. எதுவரை கர்மம் அகர்மமாக மாறவில்லையோ அதுவரை மகிழ்ச்சி நிலையாக இருப்பதில்லை. அதனால் குழந்தைகள் இந்த ஒரு முயற்சியை செய்ய வேண்டும். ஓம் சாந்தி. எப்போது ஓம் சாந்தி என்று சொல்கின்றீர்களோ அப்போது மிக உற்சாகத்துடன் கூற வேண்டும். நான் ஆத்மா சாந்த சுரூபமானவன். அர்த்தம் மிகவும் எளிமையானதுதான். பாபாவும் சொல்கின்றார் ஓம் சாந்தி, தாத்தாவும் சொல்கின்றார் ஓம் சாந்தி. அவர் சொல்கின்றார் நான் பரமாத்மா, இவர் சொல்கிறார் நான் ஆத்மா. நீங்கள் அனைவரும் நட்சத்திரங்கள். அனைத்து நட்சத்திரங்களுக்கும் அப்பா தேவைதானே. சூரியன், சந்திரன் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் என்ற மகிமை உண்டு. நீங்கள் குழந்தைகள்தான் மிக உயர்ந்த அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள். அவற்றிலும் வரிசை கிரமம் உண்டு. ஒவ்வொருவரும் எப்படியெல்லாம் இருக்கின்றனர். பாபா அவர்களுக்கு நினைவூட்டுகின்றார். யார் நன்றாக மின்னக்கூடிய நட்சத்திரமோ, யார் அதிகமாக சேவை செய்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் என்னிடம் இருந்து சக்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய பேட்டரியானது சக்திகளால் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. தமோ பிரதானத்தில் இருந்து சத்தோ பிரதானமாக ஆவதற்கு ஒளியானது வரிசை கிரமமாக முயற்சியின் அடிப்படையில் கிடைக்கிறது. பாபா கூறுகின்றார், யார் எனக்காக அனைத்தையும் தியாகம் செய்து சேவையில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் மிகவும் பிடித்தமானவர்கள், மனதிலும் இடம் பிடிக்கக்கூடியவர்கள். பாபா மனதை கவரக்கூடியவர் அல்லவா? இப்போது உங்களுக்கு வெளிச்சம் கிடைத்துள்ளது. வேறுக்கு வேறு யாருக்கும் ஞானத்தினுடைய மூன்றாவது கண் இல்லை. பக்தி மார்க்கத்தில் எது மனிதர்களால் சொல்லப்பட்டதோ அதை சத்தியம் சத்தியம் என்று நினைத்து கொண்டனர். உண்மையில் பொய்யை உண்மை என்று நினைக்கின்றனர். பாபா சத்தியமானவர், அவர்தான் உங்களுக்கு சத்தியத்தை கூறுகின்றார். அதன் மூலம்தான் நீங்கள் உலகத்தினுடைய எஜமானர்களாக ஆகின்றீர்கள்.
மேலும் தந்தை கூறுகின்றார், நீங்கள் அறிவீர்கள், ஒன்று ருத்ர மாலை, இன்னொன்று விஷ்ணுவினுடைய வைஜெயந்தி மாலை. அதற்காகத்தான் நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாபாவை நினைவு செய்யுங்கள், அப்போது மாலையில் மணியாக வர முடியும். பக்தி மார்க்கத்தில் எந்த மாலையை உருட்டினீர்களோ அதை பற்றி அப்போது ஒன்றும் அறியவில்லை. இப்போது நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீர்கள். அந்த மாலையின் மணி நம்முடையதுதான். பிரம்ம பாபா கூட அனுபவசாலி அல்லவா? பன்னெண்டு குருக்கள் இருந்தனர். பன்னெண்டு குருக்களுடைய அனுபவமும் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டார். இந்த மாதிரி நிறைய பேர் தன்னுடைய குருவை விட்டுவிட்டு இன்னொரு குருவிடம் எல்லாம் செல்கிறார்கள். ஆனால் பாபா சிவபாபா கிடைத்தவுடன் எல்லாம் மூட நம்பிக்கை என்று விட்டுவிட்டார். மாலை உருட்டி முடித்த பிறகு மலருக்கு நமஸ்காரம் செய்கின்றது. சிவபாபா தான் மலர் அல்லவா? ஆகவே அவர்தான் நம்மை மாலையில் மணியாக ஆக்குகின்றார். வரதானம்: இரக்க பாவனை மூலமாக நிமித்தமான கருவியாக இருந்து சேவை செய்பவராகி பற்றற்றவராகுக. ஸ்லோகன்: பிறருக்கு ஒத்துழைப்பு தருவதே தனது கணக்கை சேமிப்பு செய்வதாகும். ஓம் சாந்தி.
தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே.
என்ன தவம் நான் செய்தேனோ, ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. என்ன தவம் நான் செய்தேனோ, ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. துன்பம் தரும் உலகில் நீரே, இன்பம் சேர்க்கும் தோழனாய் வாரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. ஆன்மீக ஞான மழையில் என்றும் நனையும் உன் உயிர் ஜீவன் நானே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? துயரக் கடலில் நான் மூழ்கி கிடந்தேன், என்னை மீட்க வந்தவர் நீரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. உலகம் என்பது நீரே பாபா, என் பாவங்கள் நீங்கிட நினைவில் இருப்பேன். தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே.